இப்போ STAWBERRY, அத்தி, வாட்டர்மெலன் போட்டு ஒரு மில்க் ஷேக் அடிச்சிருக்கிறேன். நான் ஒரு மில்க் ஷேக்கோட வந்திருக்கேன். STAWBERRY, அத்தி, watermelon fruit போட்டு மில்க் ஷேக் செய்திருக்கிறேன். இதுதான் அத்திப்பழம். இது வந்து பிள்ளைகள் வாங்குறதுக்காண்டி சில பேர் வாங்கி சாப்பிடுவினாம். இந்த அத்திப்பழம் சாப்பிட்டா கெதியில் பிள்ளைகள் தாங்கிடுமாம். அத்தி பூத்தா போலேன்னு சொல்லுவினாம். அது மாதிரி இது ஒரு ஃப்ரூட் அத்திப்பழம். பெரிய வளவு இருக்கிறத வீட்டில் வேண்டி வைக்கலாம். நிறைய காயாக்கும் சரியான விலை இந்த அத்திப்பழம். இந்தியாவில் இருக்குது நிறைய. ஸ்கூல் வழியெல்லாம் இந்த அத்திப்பழம் தான் இருக்கும். இப்போ STAWBERRY, வாட்டர்மெலன், அத்திப்பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஜூஸ் அடிப்போம். வாட்டர்மெலன் வெட்டி ரெண்டு மூணு நாளாக ஃப்ரீசருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சிருந்தேன் நான். இப்போ எடுத்து ஜூஸ் அடிக்க போகிறேன். இதோட வேறு ஃப்ரூட்ஸும் சேர்த்து ஜூஸ் அடிக்கலாம். வெளியில் வச்சா பழுதாப்போம். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா அப்படியே இருக்கும். இதை சொல்கிறது Figs அண்டு. இந்த ஃபிக் வந்து அதாவது அத்தி ஃப்ரூட். இப்போ கனடாவில் வருது. ஒரு கொஞ்சம் ஃப்ரூட் ஃபோர் டாலர்ஸுக்கு வாங்கலாம். இப்போ இதையும் போட்டு ஜூஸுக்கு அடிக்க போகிறேன். இந்த வெயிலுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழம் நீங்கள் இப்படி ஜூஸ் அடித்து வாங்கி சாப்பிடலாம்.
அத்தி அத்தி வந்து நல்லா இனிக்கும். இதோட Milk விடணும். ஆனால் இப்போ Milk விடையில, அது இருந்தால் ஃபுல்லாக போச்சு. Milk விட்டுக்கொள்கிறேன். இந்த sherbet ஜூஸுக்குள்ளே விட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ Milk விட்டு அடித்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ STAWBERRY, watermelon, fig fruit, அதாவது அத்திப்பழம், சூப்பர் டேஸ்ட். இப்படி நீங்களும் அடித்து குடிச்சு பாருங்க. இதை எப்படி அடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுத்து குடிக்கலாம்.